பிதா, சுதன், பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க என்ற வார்த்தை. கடவுளின் ஒவ்வொரு வாக்கும் பரிசோதிக்கப்பட்டு நம்பத்தக்கதாய் விளங்குகிறது. தம்மை அடைக்கலமாக கொண்டவர்களுக்கு அவர் கேடயமாயிருக்கிறார். God keeps every promise he makes. He is like a shield for all who seek his protection. நீதிமொழிகள் அதிகாரம் முப்பது வசனம் ஐந்து. உலகமே உங்களை புறக்கணிக்கலாம். புது தொழிலை நீங்க தொடங்கியிருக்கலாம், ஆனால் அதை மக்கள் புறக்கணிக்கலாம். உங்கள் நெருங்கிய உறவுகளோ உங்களின் உறவு வேண்டாம் என்று உங்களை புறக்கணிக்கலாம். உங்கள் வாழ்வில் உங்களுக்கு ஏற்படும் தோல்விகளை பார்த்து உங்களை புறக்கணித்தவர்கள் மகிழலாம். கவலைப்படாதீர்கள். நீங்கள் கடவுள் இயேசு கிறிஸ்துவை அடைக்கலமாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அவர் உங்களுக்கு அளித்த ஆசீர்வாதமான வாக்குத்தத்தம் உங்கள் வாழ்வில் நிறைவேறியே தீரும். இது சத்தியம். இதுதான் விசுவாசம். இதை எந்த மனிதர்களாலும் புரிந்து கொள்ள முடியாது. இதை உணர மட்டும்தான் முடியும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். என்ன வந்தாலும் நம்புவேன் என் நேச மீட்பரை. யார் கைவிட்டாலும் பின் செல்வேன் எனது இயேசுவை. அகல ஆழ உயரமாய் எவ்வளவு அன்பு கூர்ந்தார். என்ன துன்பங்கள் வந்தாலும் என்னை கைவிட மாட்டார். காக்கும் வல்ல மீட்பர் உண்டெனக்கு, உண்டெனக்கு, உண்டெனக்கு. காக்கும் வல்ல மீட்பர் உண்டெனக்கு. காத்திடுவார் என்றுமே, காத்திடுவார் என்றுமே.